ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை தளர்விலர் ஆகில் சார்வது சதிரே. கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே. சதிரிளம் அடவார் தாழ்ச்சியை மதியாது அதிர்குரல் சங்கத்து அழகர் தங்கோயில் மதிதவள் குழுமி மாலிருஞ்சோலை பதியது ஏத்தி எழுவது பயனே. பயனல்ல செய்து பயனில்லை நென்றே புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில் மயல் மிகு பொழில் சூழ் மாலிருஞ்சோலை அயல் மலை அடைவது அது கருமமே. கரும வன்பாசம் கழித்துழன்னுய்யவே பெருமலை எழுத்தான் ஈடுரை கோயில் பருமழை தவழும் மாலிருஞ்சோலை திருமலை அதுவே அடைவது திறமே. திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது அறமுயல் ஆழி படையவன் கோயில் மறுவில் மண்சுனை சூழ் மாலிருஞ்சோலை புறமலை சார போவது கிரியே. கிரியன நினைமின் கீழ்மை செய்யாதே உரியமர் வெண்ணை உண்டவன் கோயில் மறியொடு பிணை சேர் மாலிருஞ்சோலை நெறிபட அதுவே நினைவது நலமே. நலமென நினைமின் நரகழுந்தாதே நிலமுனம் இடந்தான் நீடுரை கோயில் மலமறு மதிசேர் மாலிருஞ்சோலை பலமுறை எய்தி மருவுதல் வலமே. வலம் செய்து வைகல் வலம் கழியாதே வலம் செய்யும் ஆயமாயவன் கோயில் வலம் செய்யும் வானோர் மாலிருஞ்சோலை வலம் செய்து நாளும் மருவுதல் வழக்கே. வழக்கென நினைமின் வல்வினை மூழ்காது அழக்கொடி அட்டான் அமர் பெருங்கோயில் மழக்களித்தினம் சேர் மாலிருஞ்சோலை தொழக் கருதுவதே துணிவது சூதே. சூதென்னு களவும் சூதும் செய்யாதே வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில் மாதொரு மயில் சேர் மாதுரு மயில் சேர் மாலிருஞ்சோலை மலையே புகுவது பொருளே. பொருள் என்ன இவ்வுலகம் படைத்தவன் புகழ் மேல் மருளில் வண்குருகூர் வண்சடகோபன் தெருள் கொள்ளச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்து அருள் உடையவன் தாள் அணைவிக்கும் முடித்தே. பொருளென்னு இவ்வுலகம் படைத்தவன் புகழ் மேல் மருளில் வண்குருகூர் வண்சடகோபன் தெருள் கொள்ளச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்து அருள் உடையவன்தாள் அணைவிக்கும் முடித்தே. கிளரொளி சதிரிள பயனல்ல கரும திறம் கிரியன நலமென வலஞ்செய்து வழக்கென சூதென்னு பொருளென்னு முடிச்சோதியாய். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். கள்ளழகர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. அடியேன் ஸ்ரீனிவாசதாசன்.